பாடகி சுஜாதா அவர்கள் பாடின டாப் 10 ஹிட் சாங்கோட பார்ட் 4 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க பாடினதில் உங்களோட ஃபேவரட் சாங் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். 10th பிளேஸில் மாயி மூவிலேருந்து,
நிலவே வானிலவே வானிலவே
9th பிளேஸில் பாளையத்தம்மன் மூவிலேருந்து,
பிள்ளை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை.
8th பிளேஸில் டும் டும் மூவிலேருந்து,
சிங்கராஜா ஜெய் சிங்கராஜா திரு திரு திரு.
7th பிளேஸில் காதலர் தினம் மூவிலேருந்து,
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றது.
6th பிளேஸில் உன்னை நினைத்து மூவிலேருந்து,
தில் தில் தில்லெல்லாம் சொல் சொல்.
5th பிளேஸில் அவை சண்முகி மூவிலேருந்து, 4th பிளேஸில் ஆதி மூவிலேருந்து,
மாறுதல் நீயும் சொல்ல மாறினேன் மெல்ல.
3rd பிளேஸில் கில்லி மூவிலேருந்து,
ஒரு அருகிருக்க பொல்லாப்பு விலகிருக்க.
2nd பிளேஸில் சூரிய வம்சம் மூவிலேருந்து,
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ.
ஃபர்ஸ்ட் பிளேஸில் புதிய முகம் மூவிலேருந்து.
இல்லாத மாற்றம் என்னது?